பாபநாசத்தில் போலீசாரை பதவி நீக்கம் செய்ய வலியுறுத்தி விவசாய சங்கத்தினர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. பாபநாசத்தில் டெல்லி விவகாரங்களுக்கு ஆதரவு தெரிவித்து தமிழக காவிரி விவசாய சங்கத்தினர் மாநில தலைவர் பழனியப்பன் தலைமையில் மாவட்ட தலைவர் செந்தில்குமார் முன்னிலையில் ரயில் மறியலில் ஈடுபட முயற்சித்தனர். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் போராட்ட குழுவினரை தடுத்து நிறுத்தி கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டிருந்தனர். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர் இருவர் மது போதையில் விவசாய சங்க நிர்வாகிகளுடன் தகராறில் ஈடுபட்டு மது மயக்கத்தில் மயங்கி விழுந்ததாக கூறப்படுகிறது. இதற்கு கண்டனம் தெரிவித்த விவசாய சங்கத்தினர் மண்டபத்தில் காவல்துறையை கண்டித்தும் பாபநாசம் டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர் ஆகியோரை பதவி நீக்கம் செய்ய வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
காவல்துறை கண்காணிப்பாளர் அசோக் மீது, ஆய்வாளர் தியாகராஜன் மீது காவல்துறைக்கு களங்கம் ஏற்படுத்தும் கருப்பு ஆடைகளை பதவி நீக்கம் செய், பதவி நீக்கம் செய். தியாகராஜன் ஆய்வாளரை பதவி நீக்கம் செய், பதவி நீக்கம் செய். காவல்துறை கண்காணிப்பாளர் அசோக் அவர்களை பதவி நீக்கம் செய். விவசாயிகளை.